Welcome to Prabhagvt three sixty. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நம்பர் டூ பார்க்கலாம். ஆல் the best, நல்லா எழுதுங்க. வாங்க கொஷின் ஆன்சருக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் யார்? ஏ மருது சகோதரர்கள், B Pulithevar, C Velu Nachiyar, D Veerapandiya Kattabomman. Second question, கீழ்கண்ட கூற்றுகளில் எவை சரியானவை? ஃபர்ஸ்ட் ஒன், பாளையக்காரர் முறை காகதிய பேரரசின் நடைமுறையில் இருந்தது. செகண்ட், கான்சாஹிப்பின் இறப்பிற்கு பின் பூலித்தேவர் நெற்கட்டும் செவலை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் மீண்டும் கைப்பற்றினார். தேர்ட், கம்பெனி நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் யூசப் கான் துரோகி என்ற குற்றம் சுமத்தப்பட்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் தூக்கிலிடப்பட்டார். ஃபோர்த், ஒண்டி வீரன் பூலித்தேவரின் படைப்பிரிவுகளில் ஒன்றை தலைமையேற்று வழி நடத்தினார். ஏ ஆப்ஷன் ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்கு ஆகியவை சரி. மூ பி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று ஆகியவை சரி. சி ஒன்று, இரண்டு மற்றும் நான்கு ஆகியவை சரி. டி ஒன்று மற்றும் நான்கு ஆகியவை சரி. தேர்ட் கொஷின், கீழ்கண்ட கூற்றுகளில் வேலு நாச்சியார் பற்றி எது அல்லது எவை சரியானவை? ஃபர்ஸ்ட் ஒன், வேலு நாச்சியார் சிவகங்கை அரசரான செல்லமுத்து சேதுபதியின் மகள் ஆவார். செகண்ட், வேலு நாச்சியாரின் கணவர் நவாபின் படைகளால் கொல்லப்பட்டதால் ஆங்கிலேயரை தாக்கும் நோக்கத்துடன் கோபால நாயக்கர், ஹைதர் அலி ஆகியோருடன் கூட்டணி அமைத்தார். தேர்ட், வேலு நாச்சியார் நோயுற்று ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் இறந்தார். ஏ ஆப்ஷன் இரண்டு மட்டும், பி ஒன்று மற்றும் மூன்று, சி ஒன்று மற்றும் இரண்டு, டி இரண்டு மற்றும் மூன்று. ஃபோர்த், கீழ்கண்ட கூற்றுகளில் பூலித்தேவர் பற்றி எது எவை தவறானவை? ஃபர்ஸ்ட் ஒன், கம்பெனிக்கு கீழ்ப்படிய மறுத்து வந்த பூலித்தேவரை அடக்க மேஜர் பானர்மன் பணிக்கப்பட்டார். செகண்ட், நவாப் சந்தா சாஹிப்பின் முகவர்களாக செயல்பட்டு வந்த மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக் என்னும் மூன்று பத்தானிய அதிகாரிகள் மதுரை மற்றும் திருநெல்வேலி பகுதிகளில் பொறுப்பு வகித்தனர். ஃபோர்த், ஆற்காடு நவாபான மாபூஸ்கானுக்கு எதிராக மேற்கு பாளையக்காரர்களுக்கு ஆதரவளித்தனர். ஏ ஒன்று மற்றும் இரண்டு, பி இரண்டு மற்றும் மூன்று, சி ஒன்று மற்றும் மூன்று, டி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று. ஃபிஃப்த், கீழ்கண்ட கூற்றுகளில் பூலித்தேவர் பற்றி எது அல்லது எவை சரியானவை? ஃபர்ஸ்ட், நவாப் கூடுதல் படைகளை மாபூஸ்கானுக்கு அனுப்பி திருநெல்வேலிக்கு செல்லும்படியை படையை பலப்படுத்தினார். செகண்ட், கம்பெனியின் ஆயிரம் சிப்பாய்களோடு நவாபால் அனுப்பப்பட்ட ஆறுநூறுக்கும் மேற்பட்ட படை வீரர்களையும் மாபூஸ்கான் பெற்றார்.
தேர்ட், களக்காட்டில் நடைபெற்ற போரில் மாபூஸ்கானின் படைகள் வெற்றி பெற்றன. ஃபோர்த், கேரளா பகுதியில் இருந்த குதிரைப்படை மற்றும் காலாட்படையின் ஆதரவு மாபூஸ்கானுக்கு இருந்தது. ஏ ஆப்ஷன் ஒன்று மற்றும் மூன்று ஆகியவை சரி, பி இரண்டு மற்றும் நான்கு ஆகியவை சரி, சி மூன்று மற்றும் நான்கு ஆகியவை சரி, டி ஒன்று மற்றும் இரண்டு ஆகியவை சரி. சிக்ஸ், யூசப் கானின் கட்டுப்பாட்டிற்குள் பூலித்தேவரின் மூன்று முக்கிய கோட்டைகள் வந்து சேர்ந்த ஆண்டு? ஏ ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது மே பதினாறு, பி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று மே பதினாறு, சி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கு மே பதினாறு, டி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு மே பதினாறு. செவன்த், பூலித்தேவரின் மூன்று முக்கிய கோட்டைகளில் தவறானது? A Nerkattum Seval, B Vasudevanallur, C Palayamkottai, D Panaiyur. Eight, கீழ்கண்ட கூற்றுகளில் பூலித்தேவர் பற்றி எது அல்லது எவை தவறானவை? ஃபர்ஸ்ட், கான் சாஹிப் காலமானதை தொடர்ந்து நாடிழந்த நிலையில் சுற்றி வந்த பூலித்தேவர் திரும்பி வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் பனையூரை மீண்டும் கைப்பற்றினார். செகண்ட், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்தில் கேப்டன் கேம்பிள் என்பவரால் தோற்கடிக்கப்பட்டார். தேர்ட், தப்பிச் சென்ற பூலித்தேவர் நாடிழந்த நிலையிலேயே காலமானார். ஏ இரண்டு மட்டும், பி ஒன்று மட்டும், சி மூன்று மட்டும், டி ஒன்று மற்றும் இரண்டு. நைன்த், திண்டுக்கல் கூட்டமைப்பில் இடம்பெறாதவர்? ஏ மணப்பாறையின் லட்சுமி நாயக்கர், பி தேவதானப்பட்டியின் பூஜை நாயக்கர், சி திண்டுக்கல்லின் கோபால நாயக்கர், டி சிவகங்கையின் மருது சகோதரர்கள். டென்த், கீழ்கண்ட கூற்றுகளில் வேலு நாச்சியார் பற்றி எது எவை தவறானவை? ஒன்று, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் ஆற்காடு நவாபும் லெப்டினன்ட் கர்னல் பான்சோர் தலைமையிலான கம்பெனி படைகளும் இணைந்து சிவகங்கை அரண்மனையை தாக்கினார். செகண்ட், இதனால் மூண்ட போரில் முத்துவடுகநாதர் கொல்லப்பட்டார். தேர்ட், தனது மகளோடு தப்பிச் சென்ற வேலு நாச்சியார் கோபால நாயக்கரின் பாதுகாப்பில் திண்டுக்கல் அருகே உள்ள விருதுப்பட்டியில் எட்டு ஆண்டுகள் வாழ்ந்தார். ஏ ஆப்ஷன் ஒன்று மற்றும் மூன்று, பி ஒன்று மட்டும், சி மூன்று மட்டும், டி இரண்டு மற்றும் மூன்று. பதினொன்று, கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம்? A Palayamkottai, B Kayathar, C Kalaiyarkoil, D Nagalapuram. Twelfth, கீழ்கண்ட கருத்தில் கொண்டு தவறான விடையை கண்டறி. ஃபர்ஸ்ட் ஒன், ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு செப்டம்பர் ஒன்று அன்று மேஜர் பானர்மன் தன்னை கட்டபொம்மன் பாளையங்கோட்டையில் சந்திக்கும்படி இறுதி எச்சரிக்கை விடுவித்தார்.
செகண்ட், கட்டபொம்மனின் கோட்டை ஐநூறு அடி நீளத்திலும் முந்நூறு அடி அகலத்திலும் முழுவதும் மண்ணினால் கட்டப்பட்டிருந்தது. மூன்று, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொன்பது செப்டம்பர் பதினாறு அன்று பானர்மன் கட்டபொம்மனை கயத்தாறு என்னும் இடத்தில் பாளையக்காரர்கள் கூடியிருந்த அவையில் விசாரணை செய்தார். ஃபோர்த், ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொன்பது ஜூன் ஒன்று அன்று கட்டபொம்மன் ஐநூறு ஆட்களுடன் சிவகங்கை சென்றார். ஏ ஆப்ஷன் ஒன்று மட்டும், பி ஒன்று மற்றும் மூன்று, சி இரண்டு மற்றும், டி இரண்டு மற்றும் நான்கு. தேர்ட்டீன், திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட வெளியிட்டவர் யார்? ஏ மருது சகோதரர்கள், B Pulithevar, C Veerapandiya Kattabomman, D Gopala Naicker. Fourteen, Velu Nachiyar புரட்சி எப்போது வெடித்தது? ஏ ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து மே இருபத்தி நான்கு, பி ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து ஜூலை பத்து, சி ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்து, டி ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு செப்டம்பர் பத்து. ஃபிஃப்டீன், திப்பு சுல்தானின் மூத்த மகன்? A Gopala Naicker, B Dheeran Chinnamalai, C Hyder Ali, D Fateh Hyder. Sixteen, Velu புரட்சிக்கு பின் திப்பு சுல்தானின் மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டார்கள்? A Calcutta, B Mumbai, C Delhi, D Mysore. Seventeen, பொறுத்துக. பூலித்தேவரின் புரட்சி ஆயிரத்தி எட்நூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று, கட்டபொம்மனின் கழகம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தாறு, மருது சகோதரர்கள் கழகம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தைந்துலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தேழு, வேலு நாச்சியாரின் கழகம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இது வந்து நீங்கள் ஆன்சர் வந்து கரெக்ட் பண்ணி ஆன்சர் எழுதிக்கோங்க, ஆப்ஷன் பார்த்துக்கோங்க. அடுத்தது பதினெட்டு, தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட ஆண்டு? ஏ ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை முப்பத்தி ஒன்று, பி ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று ஜூலை முப்பத்தி ஒன்று, சி ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டு ஜூலை முப்பத்தி ஒன்று, டி ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து ஜூலை முப்பத்தி ஒன்று. பத்தொம்போது, பொறுத்துக. நீங்கள் ஆல்ட்ரேட் பண்ணிக்கோங்க. சேலம் மற்றும் திண்டுக்கல் இதுக்கு ஆன்சர் நேராக பண்ணிக்கோங்க. இதை பொறுத்துக்க சொல்லும் போது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக ஆகும். ஸோ நீங்கள் பார்த்து எழுதிக்கோங்க. தஞ்சாவூர் வேலு வேலூர் புரட்சி இதோட ஆன்சர் பார்த்துக்கோங்க, இதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. இருபது பொறுத்துக பார்த்துக்கோங்க, நீங்களே வந்து ஆப்ஷன் பார்த்து நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஆப்ஷன் பார்த்துக்கோங்க. அடுத்தது இருபத்தி ஒன்று, கூற்று பூம்புகார் நகரில் இருந்து அண்டை நாடுகளுக்கு ஏற்றுமதியும் இறக்குமதியும் நடைபெற்றது. காரணம், வங்காள விரிகுடா கடல் போக்குவரத்திற்கு ஏதுவாக அமைந்ததால் அண்டை நாடுகளுடன் வணிகம் சிறப்புற்றிருந்தது. ஏ கூற்று சரி, காரணம் தவறு. பி கூற்று சரி, கூற்றுக்கான காரணமும் சரி. சி கூற்று தவறு, காரணம் சரி. டி கூற்று தவறு, காரணம் தவறு.
அடுத்தது இருபத்தி ரெண்டு, சரியான தொடரை கண்டறிக. ஏ நாளங்காடி என்பது இரவு நேர கடை, பி அல்லங்காடி என்பது பகல் நேர கடை, சி ரோமானிய நாட்டு நாணயம் தயாரித்த தொழிற்சாலை கிடைத்தது பூம்புகார், டி கொற்கை அருகில் உள்ள உவரியில் இருந்து முத்து ஏற்றுமதி செய்யப்பட்டது. சரியான தொடரை கண்டறிக. அடுத்தது இருபத்தி மூணு, தவறான தொடரை கண்டறிக. ஏ பூம்புகார் துறைமுகத்தில் சீரும் சிறப்புமாக நடந்த வணிகம் குறித்து சங்க இலக்கிய நூல்களான பட்டினப்பாலையிலிருந்தும் இரட்டை காப்பிய நூல்களான சிலப்பதிகாரம் குண்டலகேசியிலிருந்தும் அறிந்து கொள்ளலாம். பி கூடுதலான விலைக்கு பொருளை விற்பது தவறான செயல் என்று வணிகர்கள் கருதினர் என்பதை பட்டினப்பாலை கூறுகிறது. சி பூம்புகார் கப் பூம்புகாரில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. டி பூம்புகார் நகர வாழ்வினை சிலப்பதிகாரத்தின் புகார் காண்டத்தினை வாசித்தும் பட்டினப்பாலை போன்ற சங்க இலக்கியங்களை வாசித்தும் அறியலாம். இருபத்தி நான்கு, கடைசங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்களின் எண்ணிக்கை. ஏ நாற்பத்தி எட்டு, பி நாற்பத்தொன்பது, சி நாற்பத்தி ஏழு, டி நாற்பத்தாறு. இருபத்தி ஐந்து பொறுத்துக, பார்த்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஆப்ஷனும் பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இருபத்தாறு பாருங்கள், அதுவும் பொறுத்துக. ஆன்சர் செலக்ட் பண்ணிக்கோங்க. கடல் வழி, தரைவழி, வடமலை, தென்கடல் பகுதி ஆப்ஷன். அடுத்தது இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு இதுவும் பார்த்துக்கோங்க. சோழ நாடு, சேர நாடு, பாண்டிய நாடு, தொண்டை நாடு. அதுக்கு ஆன்சர் செலக்ட் பண்ணிக்கோங்க ஆப்ஷன். அடுத்தது இருபத்தெட்டு, ஏரிகளின் மாவட்டம். ஏரிகளின் மாவட்டம் A Thondi, B Poompuhar, C Kanchi, D Madurai. இருபத்தொன்பது, கீழடி அகழாய்வுகளுடன் தொடர்புடைய நகரம். A Madurai, B Poompuhar, C Kanchi, D Thondi. Thirty, Kailasanathar கோயிலை கட்டியவர். A Rajasimhan, B Mahendravarman, C Kulasekara Pandian, D Rajendra Cholan. Thirty one, பட்டினப்பாலையின் ஆசிரியர். A Vilambi Naganar, B Gudalur Kilar, C Kadiyalur Uruthirangannanar, D Kausikanar. Thirty two, பண்டைய இஸ்ரேல் அரசர் சாலமோன் முத்துக்களை எந்த இடத்திலிருந்து இறக்குமதி செய்தார்? A Thondi, B Uvari, C Poompuhar, D Kanchi. Thirty three, Kadiyalur உருத்திரங்கண்ணனாரின் காலம். ஏ கிபி இரண்டாம் நூற்றாண்டு, பி கிமு இரண்டாம் நூற்றாண்டு, சி கிபி மூன்றாம் நூற்றாண்டு, டி கிமு மூன்றாம் நூற்றாண்டு.
முப்பத்தி நான்கு தவறானவற்றை தேர்வு செய்க. ஃபர்ஸ்ட் ஒன், சேர நாட்டின் பகுதிகளான கோவை, நீலகிரி, திருச்சி, கன்னியாகுமரி மற்றும் இன்றைய கேரள மாநிலத்தின் பகுதிகள். செகண்ட், சோழ நாட்டின் பகுதிகளான தஞ்சை, திருவாரூர், நாகை, கரூர், புதுக்கோட்டை மாவட்டங்கள். தேர்ட், பாண்டிய நாட்டின் பகுதிகளான மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருவண்ணாமலை உள்ளிட்ட தென் மாவட்டங்கள். ஃபோர்த், தொண்டை நாட்டின் பகுதிகளான காஞ்சிபுரம், திருவள்ளூர், தருமபுரி, திருநெல்வேலி, வேலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தின் வடக்கு பகுதி. ஆப்ஷன் ஏ ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று, பி இரண்டு, மூன்று மற்றும் நான்கு, சி ஒன்று, இரண்டு மற்றும் நான்கு, டி அனைத்தும் தவறு. பொறுத்துக. பெருங்கடல் வணிகன், பெருவணிகன், ஏரிகளின் மாவட்டம், நாலந்தா பல்கலைக்கழகம். இந்த பக்கம் கொஷின், இந்த பக்கம் ஆன்சர். யுவான் சுவாங், காஞ்சிபுரம், மாநாயகன், மாசாத்துவன். ஆப்ஷன் பாருங்கள், ஏ பி சி டி பார்த்து நீங்கள் ஆன்சர் எழுதிக்கோங்க. அடுத்தது முப்பத்தாறு, ஐநூற்றி பதிமூணு மற்றும் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலின் மீ பெரு பொது காரணி. ஏ ஆப்ஷன் நைன், பி எண்பத்தொன்று, சி இருபத்தேழு, டி முப்பத்தி ஒன்று. முப்பத்தேழு, நாற்பத்தெட்டு, தொண்ணூத்தாறு, ஐநூற்றி இருபத்தெட்டு, ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நான்கு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாறின் மீ போவாவை கண்டுபிடி. ஏ ஆப்ஷன் நாற்பத்தெட்டு, பி எண்பத்தி நான்கு, சி நாற்பத்தி நான்கு, டி எண்பத்தி எட்டு. அடுத்தது முப்பத்தி எட்டு கொஷின் பார்த்துக்கோங்க. இதை சொல்லணும் இல்லை, பார்த்துட்டு ஆன்சர் எழுதுங்க. Option one nought five, B ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து, சி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்து, டி ரெண் இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபது. முப்பத்தி ஒன்பது பார்த்துக்கோங்க. கொஷின் போட்டுட்டு ஆன்சர் செலக்ட் பண்ணிக்கோங்க. A two power three, B three power two, C one, D three sixty. அடுத்தது ஃபார்ட்டி கொஷின் பார்த்து நீங்கள் சம்ஸ் போடுங்க. Option A one by two, B one by ten, C nine by one twenty, D one by one twenty. Forty one, ஒன்று புள்ளி ஜீரோ எட்டு, ஜீரோ புள்ளி மூணு ஆறு, ஜீரோ புள்ளி ஒன்பது ஆகிய மூன்று எண்களின் மீ பெரு பொது வகு எண்ணானது. ஏ ஆப்ஷன் ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு, பி ஜீரோ புள்ளி ஒன்பது, சி ஜீரோ புள்ளி ஒன்று எட்டு, டி ஜீரோ புள்ளி ஒன்று ஜீரோ எட்டு. சாரி ஒன்று கரெக்டு தான். இந்த நாலில் எந்த ஆப்ஷன் பாருங்கள். நாற்பத்தி இரண்டு கொஷின் பார்த்துக்கோங்க. இதோட ஆப்ஷன் சொல்கிறேன், நீங்கள் சம்ஸ் போட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. A A B power four, B A square B power four, C A power four, C D A square C power four. நாற்பத்தி மூன்று கொஷின் பார்த்துக்கோங்க. இதுக்கு எல்லாமே இங்கே ஹெச்சிஎஃப் தான் கொடுத்துருக்கோம். A four into x plus three, B two into two x plus one, C eight into two x plus three, D eight into x plus three. அடுத்தது ஃபார்ட்டி ஃபோர் கொஷின் பார்த்துக்கோங்க.
ஆன்சர் ஆப்ஷன் சொல்கிறேன். A x plus three whole square by two, B x minus three whole square by eight, C x plus three by eight, D x minus three by four. அடுத்த சம் போகலாம். ஃபார்ட்டி ஃபைவ் மீ போவா காண்க. X power n, x power n plus one, x power n plus two. A option x power n, B x power n plus two, C one, D x power n plus one. அடுத்தது பாருங்கள், forty six two x square minus eighteen மற்றும் x square minus two x minus three. இது வந்து மிஸ்டேக்ஸ் ஆயிடுச்சு, நீங்கள் பார்த்துக்கோங்க. Two x square minus eighteen sorry மற்றும் x square minus two x minus three இன் மீ போவா காண்க. A option x plus three, B x minus three, C x plus one, D x minus one. Forty seven இரு எண்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பத்தி ஏழு, மேலும் அவற்றின் மீபேவா பதினேழு. இந்த நிபந்தனைகள் பூர்த்தி செய்யக்கூடிய ஜோடிகளின் எண்ணிக்கை எத்தனை? ஏ ஒன்று, பி நான்கு, சி ஐந்து, டி ஏழு. நாற்பத்தெட்டு பார்த்துக்கோங்க கொஷின், ஆப்ஷன் மட்டும் சொல்கிறேன். A seven A square B square C square, B fifteen A B C, C two ten A cube C cube B cube, D two ten A square B square C square. அடுத்தது நாற்பத்தி ஒன்பது கொஷின் பார்த்துக்கோங்க, சம்ஸ் போடுங்க, ஆப்ஷன் மட்டும் சொல்கிறேன். ஏ எண்பத்தி ஒன்று பை ஐநூற்றி எழுபத்தாறு, பி எண்பத்தொன்று பை நூற்றி நாற்பத்தி நான்கு, சி எண்பத்தொன்று பை இரநூத்தி எண்பத்தெட்டு, டி எண்பத்தொன்று பை எழுபத்தி ரெண்டு. அடுத்தது ஐம்பது லாஸ்ட் கொஷின். இரு எண்களின் கூட்டுத்தொகை இரநூத்தி நாற்பத்தெட்டு, மேலும் அவற்றின் மீபேவா முப்பத்தி ஒன்று. இந்த நிபந்தனைகள் பூர்த்தி செய்யக்கூடிய ஜோடிகளின் எண்ணிக்கை ஏ ஒன்று, பி இரண்டு, சி மூன்று, டி நான்கு. இதோட ஐம்பது கேள்விகள் முடிஞ்சிருச்சு. நீங்கள் டெஸ்ட் எழுதுங்க. ஆன்சர் கீ நைன் ஓ கிளாக் நான் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு உங்கள் மார்க்கை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.